இப்ப திரு ஓபிஎஸ் பி எஸ் பத்தியோ எங்க சித்தி பத்தியோ நான் சொல்வதற்கு அது அவங்க தான் பதில் சொல்லுவோம் நாங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழகங்கிற கட்சியை ஆரம்பிச்சு ஏழு ஆண்டுகள் ஆகுது நாங்க எந்த சூழ்நிலையில எந்த காரணத்துக்காக கட்சி ஆரம்பிச்சோமோ அதுல எந்த மாற்றமும் இல்லாதப்ப நாங்க அதிமுக இணைது இணைவது என்கிற வாழ்த்து வார்த்தைக்கு இடம் இல்ல வாதத்திற்கு இடம் இல்லை அதனால சின்னமலை அவர்களின் நினைவு தினத்தில் அவருக்கு நாங்கள் அஞ்சலி செலுத்த வந்து அஞ்சலி செலுத்தி விட்டு செல்கிறோம் வேற கேள்வி அதாவது தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி வந்த பிறகு தினம் தினம் ஏதாவது வரி உயர்வு கட்டண உயர்வு என்று வாக்களித்த மக்களை வாட்டி வாட்டிக்கிற ஆட்சியாக தான் இந்த திராவிட மாடல் ஆட்சி இருக்கு ஏற்கனவே சொத்து நூறு சதவீதம் உயர்த்தினார்கள் மாநகராட்சி உயர்த்தி இருப்பது பெரிதும் மக்களை வியாபாரிகளை பாதிக்கின்ற விதமாக இந்த வரி விதிப்பு இருக்கிறது அதை திரும்ப பெற வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய கோரிக்கை இல்ல சட்டத்துறை அமைச்சர் திரு ரகுபதி அவர்கள் சொன்ன நானும் தொலைக்காட்சியில பார்த்த அதாவது கொலை கொள்ளைக்கெல்லாம் சொந்த காரணங்களாக கொலைகள் நடக்குது அதற்கு அரசாங்கம் என்ன செய்ய முடியும் கேட்கறது ரைட்டு இப்ப கொலை கொள்ளைக்கெல்லாம் அதிக அளவுல கூலிப்படைகள் பயன்படுத்தப்படுவதற்கு இந்த அரசாங்கத்தின் செயல்பாடுகள் தான் காரணம் தனிநபர் வன்மத்தால கொலை நடக்கிறப்ப யாரோ ரெண்டு பேருக்குள்ள சண்டையில் ஒருத்தர் ஒருத்தர் வெட்டிக்கிட்டாங்க அதில் யாரோ இறந்தா அது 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 வேற ஆனால் இப்ப தமிழ்நாட்டில் கூலிப்படைகள் ஐயாயிரத்திற்கும் பத்தாயிரத்திற்கும் கொலை செய்கிற கூலிப்படைகள் அதிகமாகிட்டு இருக்கு இன்னும் சொல்ல போனா போதை மருந்து பழக்கத்தால வேலைவாய்ப்பின்மையால இருபது இருபத்தி ரெண்டு இருபத்தைந்து வயதுக்கு உட்பட்ட இளைஞர்கள் தான் இது போன்ற சமூக விரோத செயல்களில் கொலைகளில் யாருன்னே தெரியாம காசு கொடுத்தா போய் அவங்கள வெட்டி கொள்கிற அளவிற்கு தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு கொலை கொள்ளை அதிகரித்திருக்கிறது கூலிப்படைகளை அதிகரித்திருக்கின்றார்கள் தேர்தல் அறிக்கையில் திமுக என்ன சொன்னாங்க ஆண்டுக்கு பத்து லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தருவோம் இளைஞர்கள் சொன்னாங்க இது போல கூலிப்படைகளை உருவாக்கி வேலை வாய்ப்பை உருவாக்குவதை தகுந்த மாதிரி எங்க போதை மருந்து வியாபாரம் நடந்தாலும் போதை மருந்து கடத்தல் நடந்தாலும் அதில் திமுக நிர்வாகிகளுக்கோ திமுகவை சேர்ந்தவர்களுடைய தொடர்பு இருப்பதோ அவர்களுடைய பாதுகாப்பு உதவியோடு தான் நடைபெறுவதோ நாம் செய்திகளில் பார்க்கிறோம் இந்த ஆட்சி மக்கள் விரோத ஆட்சி என்பதற்கு இதை விட எடுத்துக்காட்டு கிடையாது திரு ரகுபதி அவர்கள் சொல்வது தவறு கொலை கொள்ளைக்கெல்லாம் இன்னைக்கு கொள்ளை கொலைக்கெல்லாம் கூலிப்படைகள் எளிதாக கிடைப்பதால் அதை பயன்படுத்துகிற அளவிற்கு தமிழ்நாடு இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு கெட்டு கிடைக்கிறது என்பதுதான் உண்மை என்ன அவர் துணை முதல்வர் ஆனா உடனே அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் இவங்களுக்கு எல்லாம் பழைய ஓய்வு திட்டத்தை கொண்டு வர போறாங்களா இன்னைக்கு டெய்லி ஏதாவது ஒரு போராட்டம் நடக்குது தமிழ்நாட்டில் மாற்றுத்திறனாளிகள் அனைவரும் போராடுறாங்க விவசாயிகளாக இருக்கட்டும் மருத்துவர்களாக இருக்கட்டும் செவிலியர்களாக இருக்கட்டும் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் அன்றைக்கி கூட கைது செய்யப்படுறாங்க கோயில்பட்டியிலேருந்து கிளம்பிய ஆசிரியர்களை வரவிடாமல் தடுக்கிறாங்க ஜனநாயக ரீதியாக போராடி தங்கள் உரிமைகளை கேட்பதற்கு கூட இந்த ஆட்சியில் இன்றைக்கு வாய்ப்பு இல்லாமல் போயிட்டு காரணம் ஊழல் முறைகேடுகள் பெருக்கெடுத்து இன்றைக்கி திருச்சியில் பார்த்தீங்கன்னா அவங்க கட்டிய கொள்ளிடத்தில் கட்டிய தடுப்பணை கூட காணாமல் போயிருக்கிற அளவுக்கு தான் இந்த ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது

திரு ஓபிஎஸ் பத்தியோ எங்க சித்தி பத்தியோ நான் சொல்வதற்கு அது அவங்க தான் பதில் சொல்லுவோம் நாங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழகங்கிற கட்சியை ஆரம்பிச்சு ஏழு ஆண்டுகள் ஆகுது நாங்க எந்த சூழ்நிலையில எந்த காரணத்துக்காக கட்சி ஆரம்பிச்சோமோ அதுல எந்த மாற்றமும் இல்லாதப்ப நாங்க அதிமுக இணைது இணைவது என்கிற வார்த்தைக்கு இடம் இல்லை வாதத்திற்கு இடம் இல்லை அதனால அவர் ஏதோ தன் பயத்தில் உளறிட்டு இருக்காரு இன்றைக்கு அம்மாவுடைய கட்சிக்கு இவ்வளவு பெரிய தோல்விக்கு காரணமே பழனிசாமியோட துரோக சிந்தனையும் திமிர்த்தன்தான் எல்லாருக்கும் தெரியும் அதனால வருங்காலத்துல இன்னும் அந்த கட்சியை அந்த சின்னம் இன்னும் வீழ்ச்சி அடைஞ்சு பழனிசாமி என்கிற அந்த தீய மனிதரை அந்த தொண்டர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து விரட்ட போகிற காலம் விரைவில் வரும் மின்வெட்டு திமுக ஆட்சிக்கு வந்தாலும் மின்வெட்டு வந்துடும் அது உங்களுக்கு தெரியும் மின்கட்டண உயர்வு அதான் அம்மா சொன்னாங்க மின்சாரம் கொடுக்க முடியல உங்களுக்கு அதுக்கு கொடுக்க வக்கில்லை உங்களுக்கு மின் கட்டணத்தை தொகையத்தில் வெக்கம் இல்லையான்னு அன்னைக்கு கர்நாடகத்தில் இருந்தப்ப கேட்டாங்க அதே கேள்வியே இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் திமுக ஆட்சியே திரு ஸ்டாலினை பார்த்து கேட்குறாங்க இன்றைக்கு அரசாங்கத்தில் எத்தனையோ மின் நிலையங்கள் மின் திட்டங்கள் எரிவாயு திட்டங்கள் காற்றாலை மின்சாரம் சூரிய ஒளி மின்சாரத்துக்கெல்லாம் திட்டங்கள் இருந்தோம் தனியாரிடம் கொள்முதல் செய்வதன் மூலம்தான் அதில் தான் முறைகேடுகளுக்கு விலை இருப்பதனால சயின் கரப்ஷன் செய்வதற்கு வாய்ப்பாக இவர்கள் ஐம்பது சதவீதத்திற்கு மேல் தேவையான மின்சாரத்தை தனியாரிட்டேருந்து வாங்குறாங்க இந்த மூன்று ஆண்டுகளிலே ஒன்றரை லட்சம் கோடிக்கு தான் அந்த நிதி சுமயம்